வணக்கம் மக்களே, நான் பாபு. நம்ம பார்த்தீங்கன்னா வேலூர் சலவன்பேட்டையில் தான் இருக்கோம். செந்தில்குமார் toys கம்பெனி தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா சூப்பரான தேர், நவராத்திரி குழு பொம்மை, விநாயகர், கிருஷ்ணர் இது மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நவராத்திரி குழுக்கான எல்லா பொம்மைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. தேர் பார்த்தா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு. அந்த தேர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சிவனுக்குரிய தேரும் தனியாக இருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்குரிய தேரும் நல்லா இருக்கு. ஒரு தத்துரூபமா இருக்கு பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கு. ஒரு ரியல் தேர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து விஷ்ணுவோட தேர். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மூவ்மெண்ட் எல்லாம் கூட ஆறு ஆளுக்கு தான் நல்லாவே குவாலிட்டி பண்ணியிருக்காங்க. தேவை வந்து தொடர்பு கொள்ளுங்க. வீல வீல் எல்லாமே மூவ்மெண்ட் ஆகும். இதெல்லாம் நவராத்திரி கொலுக்கு வைக்கலாம். வீட்டுக்கு வந்து ஆன்டிக் பீஸ் மாதிரி வீட்டில் அலங்காரத்துக்கும் வைக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. இது மாதிரி ஏக ஏகப்பட்ட ப்ராடக்ட்லாம் இவர்கிட்ட இருக்கு. வாங்க இவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது தயாரித்தல எப்படி என்ன ஏதுன்னு. சார் வணக்கம் சார், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமார். நாங்கள் பரம்பரையாக வந்து இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கோம். களிமண்ணால் உற்பத்தி பண்ணுறோம். இது வந்து மெயினாக நவராத்திரி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி தான் எங்களுக்கு வந்து மூலதனம். இந்த வருஷத்துல வந்து நல்லா ஒரு புதுசு புதுசாக பண்ணணுன்ட்டு இந்த தேருங்க பண்ணியிருக்கோம்.
இந்த தேர் ரெண்டு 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 தேர் பண்ணிருக்கீங்களா?
கிருஷ்ணருடைய தேர். ஆமாம், ரெண்டு பண்ணியிருக்கோம். இது இது சிவன் வந்து அண்ணாமலையார் தேர்.
இது வந்து இது சிவனுக்குரியது, அண்ணாமலையார் தேர்.
அண்ணாமலையார் தேர். இது வந்து அத்திவரதர் தேர்.
அத்தி வருது. இது எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க சார் இது?
இது இது நவராத்திரி குழுவில் வந்து பழைய பொம்மைங்களா இருக்கு இல்லையா, அவங்களது பொம்மைங்க உடஞ்சி போயிருக்கும், இதுவா இருக்கும்.
ஆ
இந்த தேரோட வச்சுக்கலாம் அவங்க. இப்போ பழைய பொம்மைங்களா சேர்த்து வச்சுக்கலாம். அதாவது புதுசாக வாங்கணும்னா இது எட்டாயிரம் ரூபாய் ஆகும். பொம்மையோட சேர்த்து தனியாகவும் தேர் தரோம்.
ஓகே ஓகே. நவராத்திரிக்கு யூஸ் பண்ணுறது வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா, வீட்டுல வந்து அழகுக்கு அழகு தனியா வச்சுக்கலாம்.
ஆன்டிக் பீஸாகவும் வீட்டில் வச்சுக்கலாம்,
ஆமா, ஹாலில், மண்டபத்துல, பூஜை ரூம்ல நேரடி விற்பனையும் இருக்கு.
அழகாகவும் வச்சுக்கலாம். ஒரு நல்லாவே இருக்கு, சூப்பரா. இது வந்து நேரடி விற்பனை, உங்களது ப்ரொடக்ஷன் நேரடி விற்பனைங்களா? இப்போ காசு பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்தால் வந்து கடை ஓரளவு கம்மியாக தருவீங்க.
ஆமா, கம்மியா தருவோம் ஹோல்சேல். ஆமா, கண்டிப்பா கம்மி. மற்ற இடத்தோட நம்மளுக்கு தயாரிக்கிற இடம்ன்றதுனால உங்களுக்கு கம்மியாவே இருக்கும்.
எ- எந்தெந்த மாதிரி நீங்கள் இன்னும் வேற என்ன நவராத்திரி செஞ்சுட்டீங்க அதுவும் காமிங்க.
கண்டிப்பா. எங்க கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு செட்டு பொம்மைங்க இருக்கு மாடலு.
இப்ப
ஒரு தனி பொம்மைங்களும் ஒரு ஐம்பது அறுபது மாடல் இருக்கு. என்கிட்ட வந்து களிமண்ல செஞ்சு சூளை ஃபயர் பண்ணி பெயிண்ட் பண்றோம்.
இப்போதைக்கு
உங்களுக்கு எந்த மாடல் தேவைன்றது இப்போதைக்கு ரெடியா இருக்கு. ஒரு ஐம்பது மாடல் வெளியே அமைச்சிருக்கோம்.
இப்போ தற்சமயம் ரெண்டு மூணு மாடல் காமிங்க. அஹ் நவராத்திரி குழு கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமே நான் தனியாக வீடியோ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. ஆமா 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 அடுத்த வாரத்துல வந்தீங்கன்னா மொத்தமே நாங்க டிஸ்பிளேல வச்சிருப்போம் சேல்ஸுக்கு. இப்போ வந்து பேக்கிங்ல இருக்கு எல்லாமே.
அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே வாங்க மக்களே, அந்த நவராத்திரிக்கு குழு ரெண்டு மூணு சாம்பிள் மட்டும் இப்போதைக்கு காமிக்கிறோம்.
ஆமா, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே நவராத்திரி, நவராத்திரி தேவையானது கண்டிப்பா உங்களுக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். வாங்க போகலாம். இந்த மக்களே கும்பகர்ணன் செட்டு. இது சிங்கிள் பொம்மை கிடையாது, ஃபுல் செட்டு. சாப்பாடு, ஏணி, இது மாதிரி மேலே வந்து அவர் தூங்கி தூங்கி ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த குச்செல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க கையில். இந்த குச்சி, இந்த மேலே தாளங்கள் இதெல்லாம் வச்சதான் அவர் எழுவார். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, நேர்மையான ஆள் இவர். எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சவர் இவர். பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்கும். அவர் சாப்பிட்றது பொருள் வந்து யானை வந்து மணி அடித்து எழுப்புற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. மொத்த செட்டும் அப்படியே உங்களுக்கு அழகாக வச்சுருக்கோம். நவராத்திரி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. தேவைப்படுறவங்க அண்ணனை தொடர்பு கொண்டு வாங்கிங்க. இது மாதிரி அவர் ரொம்ப பெரிய சைஸ்ல இருப்பார். அதனால அவர் மேலே ஏறி மேலே தலங்களை அடிக்கிறாங்க பாருங்க. ஒரு ஒரு பொம்மை இங்கே ஒரு ஒன்று ரெண்டு ஒருத்தர் மூணு. இந்த ஏணியில போய் மேலே உட்காந்து காது குத்துறாரு பாருங்க. அது குச்சியோட வச்சிருக்காங்க பாருங்க. அது குச்சி கூட அப்படியே இருக்கு. இதெல்லாம் அவர் சாப்பிட்றதுக்கு ஐட்டம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து என்ன லக்ஷ்மினா அது லக்ஷ்மி நெக்ஸ்ட் வாஸ்து லக்ஷ்மி பார்க்கலாம்.
வாஸ்து
இப்போ கும்பகர்ணன் செட்டு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வாஸ்து லக்ஷ்மி.
வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னா இந்த லட்சுமி வச்சாலே உங்களுக்கு வந்துடும்.
கும்பகர்ணனை பார்த்தோம். இப்போ வந்து உரிமையாளர் அவர் செந்தில் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து லக்ஷ்மி பொம்மை வாங்கினா வச்சுங்க, வீட்டுக்கு வாங்கி வச்சா ஐதீகப்படி பார்த்தீங்கன்னா வீடு சொந்த வீடு வாங்கி கட்டுவீங்கன்னு சொல்றாரு. அதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் என்னென்ன சிலைங்கள்லாம் என்னென்ன எதுக்கோசரம் வச்சிருக்காங்க அது பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவர் டீட்டெயிலாக சொல்லுவார். தொடர்ந்து பண்ணிருக்கனால அவர் கரெக்டாக சொல்லுவார். இதை பாருங்க, அப்படியே ஃபுல்லாகவே அவர்கிட்ட பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க, என் பேர் செந்தில்குமார். இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டம். இது வீட்டுக்கு வந்து நம்ம வீடு வாங்கணுன்றது எல்லாருக்குமே வந்து முக்கியமான எண்ணங்களோட வாழ்வோம். சிலருக்கு இருக்கும், இருக்காது. இன்னும் மேம்பல வளரணும்னா இந்த வாஸ்து லட்சுமின்றது வந்து வீட்டுக்குள்ள அணுகிறோம். அதாவது வரலட்சுமி நம்மளாம் கும்பிட்றாங்க இல்லையா, அது மாதிரி இந்த லட்சுமி வந்து எப்பயுமே வந்து வீட்டுக்குள்ள வருவாங்க. லட்சுமி நம்ம எண்ணங்கள் மாதிரி தான். இவங்க எப்படின்னா நம்ம நினைச்சிருப்போம், எது நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும் இல்லையா, அது மாதிரி நம்ம வாஸ்துலட்சுமி வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சிறுகு சிறுகு சேர்ப்பாங்க. சேர்த்து வாங்கினவங்கெல்லாம் வந்து இந்த செட்டு நம்ம கிட்ட வாங்கி போன உடனே வீடு அமைஞ்சிருது அவங்களுக்கு. அதனால வந்து எப்பயுமே இப்ப வந்த உடனே கேட்பாங்க, எங்க வீட்டுக்குள்ள வரும்போது எங்க அந்த வாஸ்துலட்சுமி லட்சுமி செட்டு இருக்கா? இது வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாவே பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த வருஷம் நிறைய போயிட்டு இருக்கு. அவங்கவுங்க அமைப்பு அமைஞ்சிரு, சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வந்து நிறைய பேர் உள்ள வரும்போதே கேட்கறாங்க, வாஸ்துலட்சுமி கொடுங்க, அந்த செட்டு வாங்கி வச்சா ஐதீகம் நல்லா வீடு கிடைச்சிருன்றாங்க, எங்களுக்கு நிறைய பேர் கிடைச்சிருக்கு, அவங்க சொல்லி தான் நான் வந்து வாங்குறேன் அப்படின்னு சொல்றதுனால இந்த செட்டுக்கு எப்பயுமே எங்களுக்கு வரவேற்பு வருஷத்துல அதிகமா இருக்கு.
சரிங்க, ஒரு ஒரு நிமிஷம். இந்த வாஸ்து பொம்மை நீங்க சொல்றீங்க ஓகேங்க. இந்த குதிரைக்கு இந்த காமதேனு எல்லாம் இருக்கு, காமதேனு தானாங்க அது. அது காமதேனு இந்த இந்த பொம்மைங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன அர்த்தங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்னும் நிறைய வைக்கணும் அதுல. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குடும்பம்னா அவர் ஃபேமிலியில எப்படி இருப்பாங்க.
அவங்க
இப்போ அந்த வந்து காலையில எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் பண்றோம் நம்ம. அதுக்கப்புறம் அந்த இப்போ இறை வழிபாடு பண்ணாதான் நல்லது. எந்த டென்ஷனும் இல்லாம நம்ம அடுத்த வேலை செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால வந்து ஒரு அப்பா இருக்காங்க எப்படி இப்போ நம்ம செஞ்சாதான் பிள்ளைங்க நமக்கு செய்வாங்க. அது மாதிரி வந்து இறை வழிபாடுல அம்மா அப்பா வந்து காலையில வணங்குறாங்க. வணங்கும் போது பிள்ளைங்க தானா வந்து வணங்க ஆரம்பிச்சுறாங்க. இது வந்து நான் அது வந்து கலசம் வச்சிருக்கோம். வீட்டுல எப்பயுமே கலசம் வச்சா நல்லது. அடுத்தடுத்து வந்து ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும். அதுக்கு மெயினாக நம்ம கலசம் வச்சிடுறோம். கலசம் வச்சு இது காமாட்சி விளக்கு எப்பயுமே நம்ம வீட்லயே இருக்கும். இருந்தாலும் நம்ம இதுல வச்சு முன்னாடி வச்சு துவங்கணும். குத்து விளக்கம் வச்சிடலாம். அது மாதிரி இப்போ நம்ம இதுக்கு வந்து மெயினாக வந்து லட்சுமினாவே காமாட்சி அம்மா விளக்கு தான்.
ஓகே, காமதேனு இந்த குதிரை குதிரை குதிரை
ஆமாம், காமா குதிரை குதிரை இது வந்து ஐராவதன் பேர் குதிரை.
ஐராவதம். ஆ இது வந்து வாசல் இந்த
ஆமாம், புரியுங்களா? அது வந்து ஐகிரீவர். இவருடைய பேர் என்னன்னா குதிரை முகத்தை ஐகிரீவர், கல்வி கொடுக்கிறவர். கல்வி கொடு. அதுக்கப்புறமா வந்து இவங்க வந்து காமதேனு கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நினைப்பு எந்த எண்ணத்துல நம்ம வழி நடத்துறோமோ அன்னைக்கு அதே செயல்படுத்துற மாதிரி காமதேனு எல்லாமே கற்பக விருட்சம் இல்லையா, இவங்க இலை வரும், மரம் வரும், இதுக்கு இதுல எல்லாமே கொடுக்கறது வல்லமை.
ம்
லட்சுமி வந்து நம்ம நினைக்கிறோம்.
இப்போ அம்மன் வந்து இப்போ வாசக்கால்ல இருக்காங்க. இது
வாசக்கால் வந்து வீட்டுக்குள்ள வர மாதிரி இருக்கு.
இது வரையும் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
இப்ப ஆமா, வீட்டுக்குள்ள வந்து லட்சுமி வராங்க. நம்ம வீட்டுல எப்பயுமே வந்து தெருவுல வந்து இந்த வாசப்படிக்கு நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் தடவி வைக்கிறோம் இல்லையா? இப்போ வரும்போது நல்லதே நடக்கும்னு சொல்லி தான் வீட்டுக்குள்ள வரோம். அதே மாதிரிதான் இவங்க லட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க இந்த எண்ணங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து எண்ணங்கள் தான் நினைச்சிட்டே இருக்கணும். நம்ம நல்ல எண்ணம் நினைச்சா உடனே வீடு வாங்கிடலாம். இவங்களை வச்சுட்டு வாங்குறாங்க, வாங்கின வந்து சொல்றதுனால நம்மளுக்கு இன்னும் இது மேல ஈடுபாடு அதிகமாகி நிறைய செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே,
வருஷத்துக்கு நிறைய, அதாவது உற்பத்தி பண்ண பண்ண இது விற்பனைக்கு நல்லா ஆயிட்டு இருக்கு.
நன்றி நன்றிங்க சார், இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னதுக்கு நன்றி. யாருன்னா வீடு கட்டணும், புது வீடு கட்டி புது வீடு வா இடம் வாங்கி வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இது மாதிரி வாஸ்து பொம்மை ஐதீகமாக சொல்கிறாங்க.
என்னுடைய ஆமா, புது வீடு வாங்கிடுவாங்க. இதை கொடுத்த உடனே ஆமா வச்சாங்கனாவே அவங்களுக்கு அடுத்த வருஷம் வாங்கிட்டேன்ற ஒரு நிலைமைக்கு வந்து பிளாட்டாவது வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான், சிறுக சிறுக. அவங்களுக்கு வந்து கஷ்டம் இல்லாம ஒரு வீடு வந்து இது அமையத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இதுல ஐதீகம் மெயினா இது வாங்கி வச்சா நடக்குதுன்றது சொல்றதுனால நம்மளுக்கு எப்ப எந்த செட்டு பொம்மைங்க நிறைய செய்யறோம். இப்ப ஒரு இருபது முப்பது செட்டு செஞ்சாலும் உள்ள வரும்போதே தசாவதாரம் இருக்கு, கிருஷ்ணலீலா இருக்கு, ராமா செட்டு இருக்கு, அதை விட இந்த லட்சுமி செட்டு இருக்கா முன்னாடி வந்து கேட்கறவங்க வந்து அதிகமா இந்த வருஷத்துலயும் நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு. நிறைய அதுதான் உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பொம்மைங்கெல்லாம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு இந்த வருஷத்துல.
ஓகே, ஏ
என்னுடைய க கான்டாக்ட் நம்பர் வேணும்னா இதுல பார்க்க nine three four five seven zero three zero one five. இது வந்து ஈவேரா சாலை, சலவன்பேட்டை, வேலூர், திருவள்ளுவர் நகர்ல இருக்கோம் நாங்கள்.
இருங்க இருங்க இருங்க. ஸோ இது வந்து ஐதீகம், இது நம்பிக்கையோடு செஞ்சதுதான் கண்டிப்பாக நிறைவேறும். அரகுற மனசோட செஞ்சீங்கன்னா கிளிக் ஆகிறது டவுட் தான்.
ஆமா,
அம்மா அவர் வந்து நீங்கள் இதை சொல்லிட்டீங்களேன்னு இல்லை, அவர் வந்து இது வந்து சொல்லலை, ஐதீகமாக ரூல் வாங்குறவங்க சொல்றது ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க.
வாங்குறவங்க வந்து சொல்றதுனாலே எங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு செய்யறது இந்த தொழில. ம்.
இது நம்புறதும் நம்ம இதுவும் உங்ககிட்ட தான் இருக்கு.
எண்ணங்கள் தான்
நம்பிக்கையோட செய்யும்போது வந்துட்டு கண்டிப்பாக எல்லாமே வெற்றி அடைவீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு நவராத்திரிக்கான ஒர்க்ஸ் மொத்தம் போயினுக்கு ஏ டு செட் எல்லாமே போயினுக்கு.
அது நிறைய நடந்துட்டு இருக்கு.
விநாயகரும் இங்கே அப்படியே எல்லாமே இருக்கு. எல்லாமே கண்ணெதிரே ஒர்க்கு போயினுக்கு பாருங்க. ஏராளமான பொம்மைகள் இருக்கு. எல்லாமே அப்படியே பார்த்துக்குங்க. இவர் தொடர்பு என்ன இதில் கொடுத்துருக்காரு, தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக தான் ப்ரைஸில் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ
கம்மியாவே தருவோம், குறைஞ்ச விலையிலே கொடுப்போம் நாங்கள். ஏன்னா சொந்த உற்பத்தின்றதுனால அதிக லாபம் வைக்க மாட்டோம். இது வெளியே போனாதான் எங்களுக்கு அடுத்த வியாபாரம். அதாவது உற்பத்திக்கு நாங்கள் பணம் தேவை. ஏன்னா ஹோல்சேல் ரேட்ல தான் தரோமே தவிர அதிகப்படியாக லாபம் கிடையாது. லாபம் இல்லாமல் அஞ்சு லாபத்துக்கு உற்பத்தி பண்ணி தரோம் நாங்கள்.
இது மாதிரி கலைஞர்களை ஊக்குவிங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களை நம்பி தான் இந்த தொழில் நடந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சு தலைமுறையா நடந்துட்டு இருக்குன்னா மக்கள்கிட்ட நீங்க ஆர்வம் காட்டுறதுனால தான் இந்த தொழில் நாங்கள் முன்னேற்றிட்டு இருக்கோம். இன்னும் எங்க பிள்ளைங்களும் முன்னேற்றுறாங்க. வேலைக்கு ஆபீஸ் போயினாலும் இந்த தொழில் விடாம செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து கடவுளை நம்ம செய்யறோம் அப்படின்னு ஆர்வத்தோட எங்க கூட இருக்க எல்லாருமே வேலை செய்யறாங்க.
நன்றி. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம்.
எல்லாம்
நன்றி.